அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது கொடுக்காப்புளி என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகையை பற்றிங்க. இம்மூலிகையானது தமிழகமெங்கும் காணப்படுகிறது. இது காடுகள், மலை சார்ந்த பகுதிகள், ஏரிக்கரை ஓரங்கள் இங்கெல்லாம் தானாகவே வளரக்கூடிய பெரும் மர இனமாகும். இதன் உயரம் 80 அடிக்கு மேலும் வளரக்கூடியது. இதன் இலைகள் சிறு இலைகளாக மாற்றடுக்கு வரிசையில் அமைந்திருக்கும். இதன் பூக்கள் வெண்மை நிறத்திலும் இதன் காய்கள் வளைந்து முறுக்கலான ஒரு அமைப்பில் காணப்படும். காய்கள் முற்றியவுடன் சிவந்த சதைப்பற்றான பகுதியும் கருமை நிறமான விதையும் இருக்கும். கிளை தண்டுகள் முழுவதும் முள் நிறைந்த மரமானது விதைகள் மூலம் இன உற்பத்தி ஆகிறது. இதனுடைய காய், பட்டை, விதை மருத்துவத்தில் பெரிதும் பயன்படுகிறது. இதற்கு மாற்றுப் பெயராக கோணக்காய், கொடிக்காய், கோணப்புளியங்காய், கொற்களிக்காய் என்று ஒவ்வொரு ஊர்களிலும் ஒரு விதமான பெயர் வழக்கத்தில் உள்ளது. இதனுடைய பொதுவான குணத்தை பார்த்தீங்கன்னா, துவர்ப்பு நிறைந்த கொடுக்காப்புளியானது கர்ப்பப்பை பிரச்சனை, வாத நோய்கள் இவைகளை போக்கும். மேலும் செரியாமந்தம், சர்க்கரை நோய், எடை கூடுதல் இவைகள் அனைத்தையும் குணமாக்கும். இதை வைத்தியத்தில் எப்படி பயன்படுத்துகிறாங்க என்பதை பற்றி விரிவான முறையில் பார்க்கலாம். இந்த கொடுக்காப்புளியில் பலவிதமான சத்துக்கள் நிறைந்து காணப்படுதுங்க. குறிப்பாக வைட்டமின் சி அதிக அளவில் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது. கொடுக்காப்புளி இலைகளையும் சிறிது ஜீரகத்தையும் ஒன்றாக சேர்த்து லேசாக இடித்து அதனுடன் நீர் சேர்த்து கொதிக்க வைத்து அதனுடன் சிறிது பனைவெல்லம் கூட்டி இறக்கி ஆறவிட்டு வடிகட்டி அதில் 50 மில்லி வீதம் எடுத்து காலை மாலை இருவேளையாக உள்ளுக்கு சாப்பிட செரிமான கோளாறுகள், வயிறு உபாதைகள் நீங்கும். கல்லீரல், மண்ணீரல் இவைகளுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். மேலும் இந்த கஷாயத்தில் வெல்லம் சேர்க்காமல் தொடர்ந்து சாப்பிட சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். சில பெண்களுக்கு மாதவிலக்கம் சரிவர காணாமல் விட்டு விட்டு வருங்க. இதை இர்ரெகுலர் பீரியட் என்று சொல்லுவார்கள். அதுபோன்று உள்ளவர்கள் கொடுக்காப்புளி பூவையும் மாதுளம் பூவையும் சமபாகமாக கொண்டு வந்து லேசாக இடித்து அதனுடன் அரை ஸ்பூன் அளவிற்கு கருஞ்சீரகம் சேர்த்து தீநீரிட்டு நன்றாக கொதிக்க வைத்து கஷாயமாக செய்து அதனுடன் சிறிது பனைவெல்லம் கூட்டி அதில் 50 மில்லி அளவிற்கு எடுத்து காலை மாலை இதுபோன்று 5 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட வீட்டு விளக்கம் தொடர்பான பிரச்சனை தீரும். மேலும் கர்ப்பப்பை அழற்சி, மலட்டுத்தன்மை நீங்கும். இந்த கொடுக்காப்புளியில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு சம்பந்தமான நோய்கள் தீரும். இதனுடைய பழத்தின் விதையை நீக்கி சுளைகளை மட்டும் 100 கிராம் அளவிற்கு எடுத்து அதனுடன் தேவையான வெல்லம் சேர்த்து ஒரு கடாயில் இட்டு நன்றாக கிளறி ஆறவிட்டு எடுத்து வைத்து கொண்டு அடிக்கடி பயன்படுத்த அதிக சுவையாக இருக்கும். இதனால் மூட்டு தேய்மானம், எலும்பு பலவீனம், பற்கள் பலவீனம் அனைத்தும் விலகும். கொடுக்காப்புளி சுளையையும் கொட்டைப்பாக்கையும் சம அளவாக எடுத்து வெண்ணெய் போல் அரைத்து ஒரு நெல்லிக்காய் பிரமாணமாக எடுத்து மோருடன் கலந்து காலை மாலை இரவு என்று 3 வேளை சாப்பிட பேதி குணமாகும். இதனுடைய சுளைகளை எடுத்து நன்றாக உலர்த்தி அதனுடன் ஜீரகம், கொத்தமல்லி விதை சமனாக சேர்த்து அரைத்து வைத்து கொண்டு ஒரு ஸ்பூன் அளவிற்கு எடுத்து வெதுவெதுப்பான நீருடன் கலந்து காலை மாலை இருவேளையாக குடிக்க அஜீரணக் கோளாறு, மாந்தம் இவைகள் போகும். வயிற்றில் சேர்ந்துள்ள வாயுவை வெளியேற்றும். இது போன்ற அற்புத குணங்கள் உள்ள இந்த கொடுக்காப்புளியை சீசனில் கிடைக்கும் பொழுதெல்லாம் தவறாமல் பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.